கோவை தொகுதியில வெல்லப்போவது யாரு? பரபரப்பு தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்ணாமலை ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்ததுப்பா அப்படின்ற மாதிரி கோயம்புத்தூரை வைத்து சம்பவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவினரும் சம்பவம் செய்யறாங்க. ஒரு தொகுதியில அதிமுகவும் திமுகவும் சேர்ந்து ஒருவரை தோற்கடிக்க ஒரு பிளான் போயிட்டு இருக்கு அப்படின்னா அது கோவை தொகுதியில தான் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கோவை தொகுதியில, கோயம்புத்தூர் தொகுதியில திமுகவின் சார்பிலையும் ஒரு வலுவான வேட்பாளர், அதிமுகவின் சார்பிலையும் ஒரு வலுவான வேட்பாளரா சிங்கை ராமச்சந்திரன், மறுபுறம் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளரா கர்நாடகாவின் சிங்கம் என்று கூவினாயே, தமிழ்நாட்டில் கோவையில் உனக்கு எதற்கு இந்த கொத்தனார் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அங்க போஸ்டர்கள்லாம் அடிக்கப்பட்டிருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. உண்மையிலும் உண்மைதான். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நெருங்குகின்ற ஒரு வேளையிலே கையை கொடுத்துட்டு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதும், அது மட்டும் இல்லாம கோவை தொகுதியில நிறைய விதமான பேர் இப்போ ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பிரச்சனையே வந்து கிடையாது. தோத்துட்டாங்கன்னா கன்ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா மட்டன் பிரியாணி கண்டிப்பா போட்டுடலாம்னே அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரச்சனைகள் அப்படின்றது தொடர்ந்து போயிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோன்றுகிறது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப டஃபஸ்ட் எலெக்ஷனை இது வரைக்கும் கோவை சந்திச்சது இல்லை. இப்ப இந்த முறை கோவை சந்திக்கும் பாருங்க. இதுக்கு முன்னாடி ஜெ ஜெயலலிதாலாம் இருந்திருந்தா நீ எல்லாம் வந்திருப்பியா? ம் சொல்லுங்க. ஜெயலலிதா இருக்கும் பொழுது அரசியலுக்கு இங்க வந்து வாக்குகளை அள்ளி நான் பாத்தீங்களா, அவன்தான் ஆண்மகன். அந்த ஆண்மகன் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சொல்லலாம். ஓகேங்களா? ஆஹ் பாக்கியராஜ்லாம் வந்துட்டு போயிட்டார். ஸோ அவர்லாம் வந்து ஒர்த்து பீஸே வந்து கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தா இருக்கிறவங்களும் சொல்லுங்க. ஓகேங்களா? அதை விட்டுட்டு சும்மா வந்து ஒண்ணுமில்லாத இந்த அண்ணாமலை அப்படின்ற ஆளு ஒரு ஆளே கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய ஓப்பனா சொல்றேன், பிஜேபிக்கு ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்கக்கூடிய கட்சியை ஒரு மூணு மூன்றரை நான்கு சதவீதத்துக்கு கொண்டு போலாமே தவிர பத்து பதினைந்து பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வந்து அதிகரிக்க போகுது, அண்ணாமலை தான் தமிழகத்தின் எதிர்காலம், இதெல்லாம் என்ன? அண்ணாமலைக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டிற்காக அண்ணாமலை என்ன செய்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய திராவிட மக்கள்களும் கேட்கிறார்கள். கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்களுக்கு நல்ல வாக்குகள் கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஒரு லட்சம் வாக்குகள், ஒன்றரை லட்சம் வாக்குகள் வரைக்கும் கூட அண்ணாமலை அவர்கள் நிச்சயம் எடுக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. ஆனால் அது வெற்றியை தீர்மானிக்காது அப்படின்னு ஓகேங்களா சொல்லலாம். எந்த வேட்பாளர் கோயம்புத்தூர்ல இரண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வாக்குகளை தனிப்பட்ட முறையில் எடுக்கிறாங்களோ அல்லது மூன்று லட்சத்திற்கு மேல தாண்டுகிறாரோ அவரே கோயம்புத்தூர் தொகுதியில வெற்றியை வந்து பெறுவார். அது அதிமுகவின் வேட்பாளர்களா இருக்கலாம் அல்லது திமுகவின் வேட்பாளர்களா இருக்கலாம். கோயம்புத்தூர் தொகுதியில நிச்சயமா அங்க வந்து பிஜேபி ஜெயிக்கவே ஜெயிக்காது. தாமரை மலர்ந்தே தீரும். தாமரை மயிரிலும் கூட முளைக்கலாமே தவிர தமிழகத்தில் முளைக்காது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற பெயர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. ஜென்மத்திலும் நடக்காத ஒரு விஷயம். பகல் கனவை அண்ணாமலையோ அல்லது மற்ற தலைவர்களோ நீயோ நானோ வேற எவரோ யாரும் கனவு காண வேண்டாம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க. இது போல் அடுத்தடுத்த காணொளிகளில் நம்ம நிறைய காணொளிகளை.